டேய் அண்ணா, நான் போய் ஆப்பிள்ஸ் எடுத்துட்டு வரவா?
சரிடா தம்பி, பாத்து போ.
கண்டிப்பா.
ஓ வாவ், பார்க்க சூப்பரா இருக்கு.
இந்த மிஸ்டர் பீட், உடனே வேலையை ஆரம்பி.
Okay master.
ஓ
இந்த சத்தம். டேய் அண்ணா,
இப்போ உன்னுடைய திறமைகள் எல்லாமே என்னுடைய கைக்குள்ள மாட்டிக்கிச்சு.
போயிடு.
நிறுத்துங்க. டேய் அண்ணா, உனக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
டேய் தம்பி, எனக்கு பயமா இருக்குடா.
அவனை பார்க்கவே காமெடியா இருக்கு.
ராக்ஸ், அவனை என்ன பண்ணுன?
அவனோட முக்கியமான விஷயத்தை நாங்க திருடிட்டோம். வா போலாம்.
பாய் பாய்.
ஏய் நில்லுங்க.
டப்ளு, எனக்கு பயமா இருக்குடா, என்னை விட்டுட்டு போகாத.
என்னது, அவனோட தைரியத்தை திருடி போட்டாங்களா?
நீ சத்தமா பேசாத, அவன் காதுல விழ போகுது.
என்னோட தைரியம் எங்க?
அப்படின்னா இப்ப நாம என்ன பண்றது?
நான் முதல்ல அந்த ரெக்ஸோட லேபுக்கு போறேன். நீ இங்கே இரு. இங்கே இருந்து எங்க அண்ணனை பத்திரமா பாத்துக்கோ.
அந்த லேபே ஒரு டிரான்ஸ்போர்ட்டர். நீ அதை எப்படிடா கண்டுபிடிப்ப?
நீ கவலைப்படாத, அது எங்க சுத்திட்டு இருந்தாலும் அதை நிச்சயமா நான் கண்டுபிடிப்பேன். என் அண்ணனை மட்டும் நீ பத்திரமா பாத்துக்கோ. நீ கவலைப்படாதடா அண்ணா, உன்னோட தைரியத்தோட நான் திரும்ப வரேன்.
டப்ளு,
ஏ பப்லு, நான் இப்போ டிவி பார்க்க போறேன், நீ இங்கே இரு. ஓ, என்னது?
போகாத ப்ளீஸ்.
இப்ப நீங்க பார்க்க போற ப்ரோக்ராம் பேரு கெட்ட பசங்க.
Hello, welcome to the water park.
ஐயோ எலி!
அடே பப்லு, பயப்படாதடா. இங்க பாருடா பப்லு, நான் பாத்ரூமுக்கு போறேன், என் பின்னாடி வராத.
சரி இரு, நானும் வரேன். டேய் லக்கா, கதவை தொறடா, எனக்கு பயமா இருக்குடா. என்ன மன்னிச்சிரு.
இவனுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்கு. ஆச்சு, சரி டீயாச்சும் போட்டு குடிப்போம்.
ஐயோ நெருப்பு, பாத்து பத்திரம்.
அடே டப்ளு, வந்து என்ன காப்பாத்துறா.
ஆஹா, நான் கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்குள்ள எப்படி போறது? மிஸ்டர் பீட் அங்கே இருக்கானே.
மிஸ்டர் பீக், உள்ள வா.
Yes master.
இதுதான் நல்ல சான்ஸ், நான் சீக்கிரமா போயே ஆகணும். லொக்கா இதுக்கு முன்னாடி இதுக்கு ஏதோ பாஸ்வேர்டு சொன்னானே, என்னன்னு மறந்து போச்சு. அதேதான், ஆசை தோசை அப்பளம் வடை, அவ்வளவுதான். என்னது இது? இதெல்லாம் தாண்டி நான் எப்படி போறது? அது வெக்டர் தானே? ஹேய், கதவை தர, கதவை தர. என்ன பண்றது?
மிஸ்டர் பீட், இது ரொம்ப கவனமா பாத்துக்கோ. இதை கஷ்டப்பட்டு நம்ம கலெக்ட் பண்ணிருக்கோம்.
கவலைப்படாதீங்க மாஸ்டர், நம்ம கோட்டைக்குள்ள யாருமே வர முடியாது.
ஒருவேளை ஒட்டு மொத்தமா சேர்ந்து உள்ள வந்துட்டாங்கன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்.
அவன் நிச்சயமா ஒரு பெரிய பிளானோட இருக்கான்.
போ போ.
சரி சரி
அச்சச்சோ.
மாஸ்டர், அவன் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டான்.
விடு, அப்பதான் நம்ம மத்தவங்க கிட்ட போய் சொல்ல முடியும். போட்ட திட்டம் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு.
காய்ஸ், நான் வந்துட்டேன்.
நல்ல வேலைடா, நீ திரும்ப வந்துட்ட.
என்னாச்சு?
இவன் எல்லாத்துக்கும் பயப்படுறான்டா, ஒண்ணுமே பண்ண முடியல. நீ அதை எடுத்துட்டு வந்துட்டியாடா?
நான் முயற்சி பண்ணேன், ஆனா பாதுகாப்பு பலமா இருக்கு. அது இல்லாம அந்த மிஸ்டர் பீட் வேற இம்சை பண்றான். இப்ப என்ன பண்றது?
நாம எல்லா நண்பர்களையும் உதவிக்கு கூப்பிடலாம்.
நீ சரியா சொன்ன. எல்லாரும் மொத்தமா வந்தா பாதுகாப்பு வேலை செய்யாதுன்னு அவன் சொன்னான்.
வாடா, முதல்ல கிளம்புவோம்.
ஏ கொஞ்சம் இரு.
ஹேய் நில்லுங்க.
அண்ணன் இப்ப என்ன பண்றது?
அடே பப்லு, கவலைப்படாதடா, எல்லா நண்பர்களையும் நாங்க கூப்பிடுறதுக்காக போறோம். உன்னோட தைரியம் மறுபடியும் கிடைச்சிரும்டா.
டேய் அண்ணா, நீ எதுக்கும் அழாதடா, இதெல்லாம் சாதாரணம், நான் பாத்துக்கிறேன்.
இல்ல, இது மத்தவங்களுக்கெல்லாம் தெரிய வேணாம்.
ஏன்டா?
தைரியம் இல்லைனா நான் ஒண்ணுமே இல்ல. இவ்வளோ நாளா நான் கட்டி காப்பாத்தின என்னோட இமேஜ் எல்லாம் என்ன ஆகுறது? எல்லாம் போச்சு.
அடே பப்லு, உன்னை பத்தி யாரும் யோசிக்க மாட்டாங்கடா.
நீ ரொம்ப மோசம்.
நீ ஏன் இப்படி பண்ற?
இல்ல, நான் ஒன்னும் வேணும்னே சொல்லல, எல்லாமே சரியாயிடும். ஓகே, சத்தியமா சொல்றேன்.
விடு விடு, அண்ணனுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா நம்ம மத்த யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன்.
சரிதான்ப்பா. பீட்டை என்ன பண்றது? அவனை முதல்ல திசை திருப்பி ஆகணுமே.
<laughs> நீ தான் தைரியசாலியில, நீ கொஞ்ச நேரம் இங்கே இருடானோ.
முடியாது, எனக்கு பயமா இருக்கு.
நான் வேணா கதவை சாத்திட்டு போட்டுமாப்பா? வால்நட்ஸ் வாங்குறீங்களாப்பா? வால்நட்ஸ் வாங்கிக்கோங்க வாங்க.
வாவ், இத பார்த்தா சாப்பிடணும் போல இருக்கே. ஏய் நில,
இது ரொம்ப சுவையான வால்நட்ஸ்பா, வேணுமா?
நிஜமாவா?
நீ சாப்பிட்டு பாக்குறியா?
கொடு கொடு. என்னையும் ஏமாத்த பார்க்கறியா? அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா.
நீ நிஜமா தான் சொல்றியா? சரி, நான் சாப்பிட்றேன்.
இருப்பா. ஆஹா, என்ன சோபை.
என்கிட்ட நிறைய இருக்கு, உனக்கு இன்னும் நிறைய வேணுமா? வேணும்னா என் கூட வந்து சாப்பிடு.
வந்துட்டா போச்சே.
ஓகே, வாப்பா போலாம்.
வா போலாம். நீ கவலைப்படாதடா அண்ணா, உன்னோட தைரியத்தை நம்ம திரும்ப எடுத்துட்டு வரலாம்.
கூட்டமா வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். சரி, ஃபர்ஸ்ட் இவங்க கதையை நம்ம முடிச்சிடலாம். ஹெல்மெட் தலையனா அப்புறம் பார்த்துக்கலாம்.
அச்சச்சோ, மறுபடியும் லேசர்ஸா? டே அண்ணா, நீ இங்கே இரு சரியா?
டப்ளு, பார்த்து போடா.
என்னடாச்சு?
என் கிட்ட வராத. நான் வேணும்னே பண்ணல.
டே அண்ணா, நீ எதுக்கு கவலைப்படாத, நான் பக்கத்துல தான் இருக்க, பயப்படாத.
டப்ளு,
அவங்க யாரும் இங்க இல்ல, நம்ம வேலையை சீக்கிரமா முடிக்கணும். அதுவும் அங்க இருக்கு. எந்த பட்டன் அமுக்குறது?
பயமா இருக்கு. வேணா, பயப்படாதடா. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா என்னமோ இடிக்குதே.
எதுவா இருக்கும்?
இது டிராப் தான். டேய் தம்பி, நிறுத்துறா.
என்னால நகர முடியல.
தம்பி.
<laughs> அப்பவே தெரியும் நீங்க வருவீங்கன்னு. அதனால தான் என்னுடைய ப்ரோக்ராமிங்கை ரீப்ரோக்ராமிங் பண்ண, மசில்ஸை ஃப்ரீஸ் ஆக்குற மாதிரி. <laughs>
எங்கேருந்து ஓடிடுறான்னா வெளியில போ. லக்காவை பாரு.
என்ன மன்னிச்சிருங்க, லக்கா கூட இப்ப பெரிய பிரச்சனையில இருக்கான்.
என்ன அவ்வளவு முட்டாள்னு நீ நினைச்சிட்டியா? உன்னை மாஸ்டர் அப்பவே ஃபாலோ பண்ண சொல்லிட்டாரு. அப்பதான் கரடிங்க மாஸ்டர் கிட்ட மாட்டுவாங்க.
என்கிட்ட மாட்டிக்கிட்ட, எப்படி தப்பிச்சு வந்த சொல்லு. மிஸ்டர் பீட் ரொம்ப பெரிய அறிவாளின்னு சொல்லு. என்னாச்சு? சரி, நான் சொன்னதை சொல்ல.
அடே பப்லு, இங்க இருந்து கிளம்புடா, நான் இவனை பாத்துக்கிறேன்.
இந்த வாங்கிக்கோ.
எதுக்குடா இங்கேயே நிக்கிற? ஓடு.
ஆனா நான்
ஓடுறா.
நில்ல.
நீ நில்லு, என்கிட்ட மோது.
இப்போ உன்னுடைய தலையை நான் டார்கெட் பண்ண போறேன்.
யாய்
டப்ளு, லக்கா, இருங்க, நான் போய் உதவிக்கு ஆள் கூட்டிட்டு வரேன்.
மன்னிச்சிருங்க மாஸ்டர், அந்த பெரிய கரடி தப்பிச்சிட்டான்.
பரவாயில்ல விடு. இப்போ அவன் ஒரு பெரிய கோலை, மற்ற மிருகங்கள் என்னை எதுவுமே பண்ண முடியாது. சுலபமா அவனை பிடிச்சிடலாம்.
<laughs> மாஸ்டர் நீங்க கிரேட்டு.
அது எனக்கு தெரியும். <laughs>